Hi, hello, வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது தமிழ் தேடல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம நீங்கள் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வரும். யூடியூப்பில் சேனல் ஆரம்பிச்சாச்சு. சரி, என்னடா கண்டென்ட் போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த நியூஸ் என் கண்ணில் பட்டுச்சு. காஞ்சு போய் இருக்கிறவனுக்கு கண்டென்ட் கிடச்சதுன்னா சும்மாவா இருப்பான்? சரி, அந்த கண்டென்ட்டையே போடலான்னு பார்த்தா அதுக்கு முன்னால் நிறைய பேர் போட்டிருக்காங்க. சரி, நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக்கு ஷேர் பண்ணுங்கள். ipl ரெண்டாயிரத்தி இருபது வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட் ipl ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த வருஷத்துக்கான ipl நடக்க போகுதுங்க. அதுக்கான எல்லா டீமும் எந்தெந்த பிளேயரை ரிட்டைன் பண்ணுறாங்க, எந்தெந்த பிளேயர் ரிலீஸ் பண்ணுறாங்கிற கம்ப்ளீட் லிஸ்ட் வந்து ஜனவரி இருபதாம் தேதி பிசிஐ நிர்வாகம் எல்லா டீம்கிட்டருந்து கேட்டிருந்தாங்க. அதுபடி ரெண்டு ஜனவரி இருபதாம் தேதி அந்தந்த டீமு அந்தந்த பிளேயர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணாங்கங்க. இதுபடி csk வந்து ஒரு ஆறு பிளேயர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கேதார் ஜாதவ், வாட்சன், பியூஷ் சாவ்லா, முரளி விஜய், மோனுகுமார், ஹர்பஜன் சிங். இதனால் csk fans ரொம்ப ஹாப்பிங்க. கேதார் ஜாதவும் பியூஷ் சாவ்லாவும் டீம் விட்டு போனதுக்கு, போயிட்டு வாடா தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டதுக்கு. அந்த ஹாப்பி நியூஸ் வந்து ரெண்டே நாளில் வேலியில் ஓர ஓனான எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையாக ராஜஸ்தான் ரிலீஸ் பண்ண robin uthappa வை தூக்கி csk எடுத்தது தாங்க பெரிய இடியாக இருக்குது. இந்த நியூஸை பார்த்தோன்னே csk ஹேட்டர்ஸ் எல்லாம் என்னடா இது csk வா இல்லை ஓல்டேஜ் ஹோமான்னு கேட்குறாங்கங்க. robin uthappa வை ஏன் எடுத்தாங்கன்னே தெரியல. ஏஜ் முப்பத்தஞ்சாச்சுங்க அவருக்கு. அவர் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னலில் பதிமூணு மேட்ச் விளையாடி இருக்காரு. இரநூத்தி நாற்பத்தொம்போது ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. ஒரே ஒரு ஃபிஃப்டி மட்டும்தாங்க அடிச்சிருக்கா. அப்படி ipl ல வேணால் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லிக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் லாஸ்ட் ரெண்டு சீசன் வந்து அவர் ஒன்றும் அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு அவர் மட்டும்தாங்க ஆறு டீம் மாறி இருக்கார் இப்போ csk வோட சேர்த்து. முதல்ல மும்பை, அதுக்கப்புறம் ஆர்சிபி, பூனே, கொல்கத்தாவில் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தாருங்க. ராஜஸ்தானில் இருந்துட்டு இப்போ csk க்கு வந்திருக்காருங்க. robin uthappa ipl ல இது வரைக்கும் நூற்றி எண்பத்தி ரெண்டு இன்னிங்ஸ் ஆடி இருக்கா அப்படிங்க. நாலாயிரத்தி அறுநூத்தி ஏழு ரன் அடிச்சிருக்கா அப்படி, இருபத்தி நாலு ஃபிஃப்டி போட்டிருக்கா அப்படி. ஆனால் லாஸ்ட் ரெண்டு சீசனாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்கா அப்படி. ஹையஸ்ட் ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு தான். ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி நூற்றி பதினஞ்சு தாங்க. ஆவரேஜ் முப்பத்தொன்று. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்துட்டிங்கன்னா நூற்றி தொண்ணூத்தாறு ரன் அடிச்சிருக்கா அப்படிங்க. ப நாற்பத்தொரு ரன் ஹையஸ்ட்டு, பதினாறு ரன் ஆவரேஜ், ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி பத்தொம்போதுங்க. லாஸ்ட் ipl சீசன் முடியும் போதே dhoni சொல்லியிருந்தா அப்படிங்க, அடுத்த தடவை நம்ம சூஸ் பண்ணும்போது யங்ஸ்டர்ஸுக்கு அதிக வாய்ப்பு கொடுப்போம், யங்ஸ்டர்ஸ் ஸ்பார்க் இருக்கிற யங்ஸ்டர்ஸாக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்பிள்ளைங்க. சரின்னு csk fans நம்பி உட்காந்துருந்தாங்க. ஆனால் இப்படி பண்ணுவாங்கன்னு யாருமே நினைக்கலைங்க. இவர் robin uthappa யங்ஸ்டரா இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ ரிட்டைன் ஆகக்கூடிய பிளேயரை கொண்டு போய் எடுத்து வச்சிருக்கா அப்படிங்க நம்ம தலை. ஒருவேளை ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லி எடுத்துருக்கா அப்படிங்க. பார்த்தா ரெண்டாயிரத்தி ஏழில் dhoni யோட கேப்டன்ஷிப்பில் நடந்த இன்டர்நே ஃபஸ்ட் ஒன் இன்டர்நேஷனல் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்தாருங்க. அதனால இது மேபி எடுத்திருக்காரோ என்னமோ தெரியலைங்க. லாஸ்ட்டாக அவர் விளையாண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி பத பதினஞ்சில் ஜிம்பாவே கூட விளையாண்டுருக்கா அப்படிங்க. லாஸ்ட் ipl சீசன் முடியும் போதே ப்ரெஸ் மீட்டில் dhoni சொல்லியிருந்தாப்பிள்ளைங்க, அந்த மாதிரி அடுத்த சீசன்லேருந்து நாங்கள் சூஸ் பண்ணுற பிளேயர்ஸ் எல்லாருமே யங்ஸ்டர்ஸாக இருப்பாங்க. அடுத்த பத்து வருஷத்துக்கு நாங்கள் வந்து csk பில்டு பண்ணுற மாதிரி மட்டும்தான் பிளேயர்ஸை சூஸ் பண்ணுவோன்னு உடனே fans எல்லாம் ஹாப்பியாக இருந்தாங்கங்க.
அநேகமாக dhoniக்கும் robin uthappaவுக்கும் ஏதாவது வேவ் லென்த் இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா dhoni வந்து கேப்டன்ஷிப் ஆகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிக்கும் போது கண் கூடவே வந்து robin uthappa இருந்தாருங்க. அவர் தாங்க ஓப்பன் பண்ணார். அந்த வேவ் லென்த் மூலிமா கூட ஒரு வேளை நம்ம இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், அது நம்ம டீமில் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்னு சொல்லி எடுத்திருக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் csk fans என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ தான் ஒரு கேதார் ஜாதவை தாட்டி விட்டோம், அதுக்குள்ளே இன்னொரு கேதார் ஜாதவா அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. csk handle பார்த்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ க்ரோர் தாங்க இருக்குது. இப்போ நடக்க போகிற மினி ஆக்ஷன் ipl ஆக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எயிட்டீன் நைன்டீன், அதாவது சையத் முஷ்டக் அலி ட்ராஃபி முடிஞ்சே நடக்குதுங்க. சையத் முஷ்டக் அலி ட்ராஃபியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற யங்ஸ்டர்ஸுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அதுலேயாவது csk எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் நம்மளுக்கு ஒர்த்தாக இருக்கா அப்படியா, அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற அப்படியா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாத பார்த்துருக்கிறீங்க. புதுசாக வந்திருக்கிற சேனலையே ஆதரித்து இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கிறீங்க.